ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். நம்முடைய வாழ்க்கையில selvam பெருகுவதற்கு, கடன் தீருவதற்கு, சுபிக்ஷமாக வாழ்வதற்கு புரட்டாசி முதல் நாள் அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீபத்தை பற்றியும் வழிபாட்டு முறையை பற்றியும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இதனுடன் சேர்த்து பௌர்ணமியும் வருவது விசேஷம். வழிபாட்டு முறை எப்படி செய்வது, இதை இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்த்திடலாம். செய்முறை விளக்கத்தோடு பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமுமே இறை வழிபாட்டிற்கு உண்டான ஒரு மாதம்னு சொல்லலாம். அந்த வகையில தான் தமிழ் மாதத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற மாதமாக புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட புரட்டாசி மாதம் நாளை செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு பிறக்கின்றது. அதி விசேஷமான ஒரு நாள். ஏன் பாத்தீங்கன்னா இன்றைய நாள் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருகின்றது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி திதி, புரட்டாசி இது எல்லாமே சேர்ந்து வரும் பொழுது நம்ம என்னெல்லாம் கேட்டு வேண்டுதல் வைக்கிறோமோ அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில தான் நாளைக்கு முக்கியமான ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாட்டு முறையை நீங்க சிறப்பாக செய்யலாம். பெருமாளையும் வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மங்களங்கள் நிறைய பிறக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய குடும்பத்துல. புரட்டாசி முதல் நாள் வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்றத பார்த்துடலாம். பெருமாளுக்கு உகந்த இந்த மாசத்துல நீங்க செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியும் பிறக்கின்றதுன்னு சொன்னேன். அப்போ அம்பிகையினுடைய வழிபாட்டையும் நீங்க தவறாமல் பண்ணணும். ஏன்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி திருவிழா கண்டிப்பாக வரும். இப்படி இறை வழிபாட்டிற்கென்று நிறைய சிறப்புகள் மிக்க இந்த மாதத்துல நம்ம முதல் நாள் வழிபாடு செய்தா இந்த மாதம் முழுவதுமே நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீட்டுல perumal படம் இருந்தாலும் சரி, பெருமாளுடைய விக்கிரகம் இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாருடைய படம் இருந்தாலும் சரி, நல்லா துடைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தால் தவறாமல் நீங்க அபிஷேகம் பண்ணணும். பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி வீட்டில் இருக்கின்ற perumal படத்திற்கு போடுங்க. அதே மாதிரி கோவிலுக்கும் துளசி மாலை வாங்கி கொடுங்க. அன்றைய தினம் காலையில நீங்க மிகவும் முக்கியமாக பூஜை செய்யறது ரொம்பவும் விசேஷம். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தால் விசேஷம். முக்கியமாக நாளைக்கு முதல் நாள் அன்று 3 பொருட்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வீட்டிற்குள் அழைப்பதாக ஐதீகம். அந்த 3 பொருட்கள் என்ன அப்படின்றத ஏற்கனவே நான் பதிவு கொடுத்திருக்கேன். நம்முடைய சேனல்ல அந்த பதிவுகள் இருக்கு, அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய வீட்டு பூஜை அறையில துளசி வைத்து வழிபாடு பண்ணுங்க.
அதே மாதிரி மஞ்சள் தண்ணீர்ல சுவாமி சிலைகளை நீங்க என்ன பண்ணணும், அன்றைய நாள் அதாவது நாளைக்கு மஞ்சள் தண்ணீரை வீடு முழுக்க நீங்க மூலை முடுக்குகள்ல தெளித்து விடுங்க. பூஜை அறையில முக்கியமா வாசனை மிகுந்த மலர்களை வைக்கணும். உதாரணமாக மல்லிகைப்பூ, சாமந்தி, முல்லை இது எல்லாமே வைத்து ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயணா, இந்த மாதிரி பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு குறைந்தது 9 முறை, அதிகபட்சம் 108 முறை நீங்க சொல்லுங்க. நாளைக்கு முதல் நாள் மட்டும் இதை உச்சரிக்கணும்னு இல்லைங்க, புரட்டாசி மாதம் முழுவதுமே இந்த மந்திரத்தை நீங்க உச்சரித்து கொண்டே வரும் பொழுது புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ள கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நாளைக்கு சாம்பிராணி தூபம் தவறாமல் போடுங்க. அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமமும் வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. மகாலட்சுமி உங்களுடைய வீடு தேடி வருவார். கண்டிப்பாக உங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்க நாளைக்கு ஏற்றக்கூடிய ஒரு தீபம் வீட்டில் ஒரு அகல் vilakku எடுத்து புதிதாக வாங்கிட்டீங்கன்னா நல்லது. பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இது மிக மிக எளிமையான ஒரு தீபம், ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தீபம் பசுநெய் தீபம். சரி, இது இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னா பச்சரிசி மாவிளக்கு போடுங்க. அதாவது வீட்டுல பச்சரிசியை ஊற வைத்து அதை நன்றாக அரைத்து அதை நீங்க என்ன பண்ணுங்கன்னா பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு 2 விளக்காக போடுங்க. அப்படி தீபம் போடும் பொழுது வாழை இலை அப்படி இல்லைன்னா வெற்றிலை அதற்கு மேல் வைத்து இந்த 2 தீபத்தையும் ஏற்றுங்க. அந்த 2 விளக்குகளை பார்த்து பெருமாளையும் தாயாரையும் தரிசிப்பதாக மனசுல நினைச்சுக்கிட்டு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வரம்லாம் வேணுமோ அதை தவறாமல் நாளைய முதல் நாள் அன்று இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு வேண்டுங்கள். எந்த நேரத்துல ஏத்தணும்? பௌர்ணமி திதி நாளை காலை 11 மணிக்கு மேலதான் பிறக்கின்றது. அதனால பௌர்ணமி வழிபாடு செய்கின்றவர்கள் இரவு நேரத்துல எப்பொழுதுமே மாலை நேரத்துல அம்பிகை வழிபாடு செய்தீங்கன்னா விசேஷம். பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தால் மாலை நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சரி, மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல இரவு முழுவதும் எந்த நேரத்துல வேணாலும் வழிபாடு பண்ணலாங்க. நீங்க வேலைக்கு போயிட்டு வருவீங்க, நான் இரவு நேரத்துல தாமா தீபம் ஏற்ற முடியும், பகல் நேரத்துல நேரம் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இரவு நேரத்துல பௌர்ணமியில வழிபாடு செய்யும் பொழுது. எப்பொழுதுமே பௌர்ணமி அன்று மாலை 6 மணிக்கு மேல வழிபாடு செய்தீங்கன்னா கோவிலுக்கு போனாலும் சரி வீட்டிலேயும் சரி இந்த மாதிரி தீபங்களை ஏற்றி வைத்து விட்டு வீட்டுல சுவாமி பாடல்களை ஒலிக்கச் செய்து, அம்பிகையின் பாடல்களை ஒலிக்கச் செய்து, லலிதா சகஸ்ரநாமத்தை ஒலிக்கச் செய்து இந்த மாதிரி நீங்க இறை வழிபாட்டை மேற்கொண்டால் நீங்க என்ன வரம் கேட்குறீங்களோ கண்டிப்பா அது கிடைக்க ஆரம்பிக்கும். தீர்த்த தண்ணீர்ல இந்த ஒரு மாதம் முழுவதுமே சிறிதளவு துளசி இலைகளை போட்டு தீர்த்தம் வைங்க. டெய்லியுமே தண்ணியை மாத்துங்க. தினமும் நீங்க தண்ணியை மாத்தணும். பஞ்சபாத்திர தண்ணீரை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை சில பேர் மாற்றுகின்றார்கள், அது மிகவும் தவறான செயல். தினமும் மாத்துங்க. இந்த மாதிரி விஷயங்களை தினமும் செய்யுங்க.
என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். தினமும் பூஜை எப்படி செய்வது, தளிகை எப்படி போடுவது, இது எல்லாமே நம்ம சேனல்ல பதிவு கொடுத்துருக்கேன். சென்ற வருடம் நான் இந்த பதிவுகள் எல்லாம் கொடுத்துருக்கேன். சனிக்கிழமை தளிகை perumal முகம் வைத்து எப்படி போடுவது அப்படின்றதெல்லாம் அதை பார்க்கலன்னா நம்ம சேனல்ல இருக்கு பாருங்க. வருகின்ற சனிக்கிழமைகள்ல, அதாவது இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல எப்படி தளிகை போடுவது, வழிபாடு எப்படி பண்ணுவது, நான் உங்களுக்கு பதிவுகள் தர இருக்கேன். அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். அனைவரும் நாளை தவறாமல் perumal கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணா. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு நாராயணனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த மாவிளக்கு மறுநாள் எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, சிறிதளவு வெல்லம் கலந்து மாவிளக்கு பிடிக்கணும். வெல்லம் கலந்து அதுல பசுனை ஊற்றி அதற்கப்புறமா மாவிளக்கு பிடிக்கணும். இதை நீங்க மறுநாள் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா இதை நீங்க காக்கைக்கு குருவிக்கு உணவாக வைத்திருங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.